அன்பு நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி Dinesh Moorthy. ஒரு அன்பு வேண்டுகோள், எப்பயும் கேட்கறது தான், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ரெக்வஸ்ட் உங்களுக்கு வைக்கிறேன், என்னோட வீடியோ எல்லாம் நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்போதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது தெரியும். ஏன்னா நீங்க கேள்வி கேட்கும்போது எனக்கு தெரியுது, நீங்க வந்து பார்க்காமயே கேட்குறீங்க அப்படின்றது எனக்கு புரியுது. அதாவது ஹெட்டிங்கை பாக்குறீங்க, ஹெட்டிங்கை வச்சுட்டே நீங்க வந்து உடனே ஒரு கேள்வி கேட்குறீங்க. தயவு செஞ்சு வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க. அதே மாதிரி நீங்க இதுக்கு முன்னாடி நான் என்னென்ன வீடியோ எல்லாம் பதிவு செஞ்சிருக்கேன் அப்படின்றத அதோட பாத்துக்குங்க. ஏன்னா நீங்க கேட்குற கேள்வி எல்லாமே வந்து ஆல்ரெடி நான் பதிவு செஞ்ச வீடியோ சம்பந்தமா தான் இருக்கு. ஆனா நீங்க வீடியோ பார்க்காம கேட்குறீங்க. அதனால வீடியோவை நான் இதுக்கு முன்னாடி பதிவு செஞ்சிருக்க வீடியோவையும் நீங்க வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க யூகேல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஜாபுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப டிமாண்ட் அதிகமாவே இருக்கும். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கேரர் ஜாபுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எனி டைம் வந்து ஓப்பனிங்ஸ் இருந்துட்டே இருக்கும், ஸ்பான்சர்ஷிப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12th முடிச்சிருந்தா கூட போதும். இப்போ வந்து 12th முடிச்சவங்களுக்கே வந்து கேரர் ஜாப் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அது சம்பந்தமா ஆல்ரெடி வீடியோ பதிவு செஞ்சிருக்கேன், அதுல பாருங்க. அதுல என்னென்ன விஷயம்லாம் உங்ககிட்ட இருந்தா நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கு பாத்துக்கோங்க. அதே மாதிரி கவர் லெட்டர் சிவி எப்படி ரெடி பண்ணணுன்றது நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிருக்கேன், அதை பாத்துக்கோங்க. இங்க வந்து நீங்க செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இங்க ஸ்பான்சர்ஷிப் எடுக்கிறதுக்கு அவ்வளவு ஸ்பான்சர்ஷிப் வந்து ஃப்ரீ ஸ்பான்சர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோவை பாருங்க, பாத்தீங்கன்னா நீங்க எப்படின்றது தெரியும் உங்களுக்கு. ஸோ நீங்க செலவு செய்யாம வரதுக்குண்டான வாய்ப்பு எப்படி இருக்குன்றதை தான் நான் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே நர்ஸுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நர்ஸுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத சொல்றேன் கேளுங்களேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கேரருக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 ஹவருக்கு வந்து இங்க இருக்க பேஸ் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபா 40 பைசா கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அதே வந்து நர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா 21 ரூபா கொடுப்பாங்க. ஒரு மணி நேரம் வேலை செஞ்சாவே 2100 ரூபா. ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 12 மணி நேரம் வந்து அவங்களுக்கு டியூட்டி கொடுப்பாங்க. வாரத்துல குறைஞ்சது 4 நாள் நீங்க வந்து வேலை செய்யலாம். 4 நாள் வேலை செய்றீங்கன்னா கணக்கு பண்ணி பாத்துக்கோங்க, ஒரு மணி நேரத்துக்கு வந்து 2100 ரூபா, 48 மணி நேரம் நீங்க வந்து வேலை செய்வீங்க. சிம்பிளா நீங்க கால்குலேட் பண்ணி பாத்துக்கீங்களேன். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நர்ஸுக்கு வந்து டிமாண்ட் அதிகமா இருக்கு. அதனால நீங்க நர்ஸு வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, இல்ல இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இமீடியட்டா அப்டேட் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி கேரர் ஜாபுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் அப்ளை ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன் பாத்தீங்களா. அதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணலாம். அதனால நீங்களும் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகன்சி இருக்கு, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கம்பெனிலாம் ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து யூகே கவர்மெண்ட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து டெமோவை காட்ட போறேன். நீங்க பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு அதையும் மீறி ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கேன் நான். அதனால நீங்க பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கூட ஒரு வீடியோ கூட நான் அப்டேட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ அந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம எப்படி என்னென்ன ஸ்பான்சர்ஷிப் கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீடைல்ஸ் நான் கொடுக்குறேன். எவ்வளவு சேலரி, என்ன டைம், எங்க லொகேஷன், என்ன கம்பெனி, என்டையர் டீடைல்ஸ் நான் ப்ரொவைட் பண்றேன், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
www.gov.uk அப்படின்ற வெப்சைட்டை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் அப்புறம் ஃபைண்ட் ஜாப்ன்றதை கிளிக் பண்ணிட்டேன். அதில் வந்து ஸ்டார்ட் now. இப்போ ரெண்டு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நர்ஸு அப்படின்றத நான் என்னோடய ரோலை தான், அதனால் நர்ஸ்ன்னு நான் டைப் பண்ணிட்டேன். கீழே வந்து UK அப்படின்ற கிளிக் பண்ணிவிட்டு சர்ச் கொடுக்குறேன். கீழே வந்து பாருங்கள், 28,728 நர்ஸ் ஜாப் வந்து வேகன்சி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 கேட்டகரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பர்டிகுலராக இந்த கோர்ஸ் ஏதாவது நீங்கள் முடிச்சிருந்தா கூட உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஸோ அதையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பாருங்கள், இந்த ரிலேட்டடான கோர்ஸ் அதை நீங்கள் படிச்சிருக்கீங்களான்றதை பாருங்கள். கீழே அப்படியே நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து என்னென்ன பொசிஷன் இருக்குது, அதாவது எந்தெந்த கம்பெனிலெல்லாம் ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இதெல்லாம். ஒவ்வொன்றா நீங்கள் வந்து பொறுமையாக வந்து பாருங்கள். இதில் நம்ம ஒரு இதை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் போஸ்டிங் டேட்டு, இவங்க இந்த கம்பெனி இந்த 21ஆம் தேதி ஏப்ரலில் வந்து இதை வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டில் சேலரி கொடுத்துருக்காங்க, hours, closing date, location, company எங்கே இருக்குது, job type, job reference, so எல்லாமே கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சம்மரியில் நீங்கள் படித்தாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு என்னென்ன நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேட்கறதுக்கு உண்டான பதில் எல்லாமே இதுலேயே இருக்கும். அடிஷ்னலாக நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் படிச்சிருந்தால் இதெல்லாம் ஒரு அட்வான்டேஜ். இல்லை என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. சேலரி இல்லாமல் உங்களுக்கு வேறு என்ன பெனிஃபிட். இப்போ இந்த போஸ்டிங் வந்து நான் அப்ளை பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனி வந்து ஆஃபர் பண்ணுங்க அவங்களோட வெப்சைட்டுக்கு டைரெக்டாக வந்து ரீடைரக்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேமு, இமெயில் ஐடி, உங்களோட ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு சிவி வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. கீழே வந்து எலிஜிபிலிட்டி யார் கொடுத்துருக்காங்கன்னா லண்டனில் இருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம், இந்தியாவில் இருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம். ஏன்னா இதில் ஸ்பான்சர்ஷிப் இருக்குது அப்படின்னா நம்ம வெளிநாட்டிலேருந்து அப்ளை பண்ணலாம், இந்தியா ஸ்ரீலங்காலேருந்துலாம் அப்ளை பண்ணலாம். பட் இங்கே வேலிட் பாஸ்போர்ட் இருக்குது, வேலிட் விசா இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே அப்ளை பண்ணலாம். ஸ்பான்சர்ஷிப் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இல்லைனாலும் அப்ளை பண்ணலாம். அதில் வந்து எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. அதனால் நீங்கள் அதையும் இங்கே இருக்கவங்களும் இந்த இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க விஷயத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இன்னொன்று கிளிக் பண்ணியிருக்கேன். இதுலேயும் அதே தான், இந்த போஸ்டிங் எப்போ அப்ளை பண்ணியிருக்காங்க டீட்டெயில்ஸ்லேருந்து கம்பெனி நேம்லேருந்து சேலரிலேருந்து எல்லாமே அதில் இருக்குது. ஓகேங்களா. அது இல்லாமல் அது ரிலேட்டடான வேறு என்னென்ன கம்பெனிலாம் ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் வந்து கீழே இருக்குது பாருங்கள். இதிலே கிளினிக் நர்ஸு கொடுத்துருக்காங்க, ரிஜிஸ்டர் நர்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக வேறு என்னென்ன கம்பெனிலாம் ஆஃபர் இருக்குது அப்படின்றது அதுவும் இந்த சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்றாங்க. இதை கிளிக் பண்ணோன்னா என்ஹெச்எஸ்க்கு போயிடுச்சு பாருங்கள். ஏன்னா இந்த பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா என்ஹெச்எஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் அதை கிளிக் பண்ணால் என்ஹெச்எஸ் சைட்டுக்கு போயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப் இருக்கா அப்படின்றத மெயினாக பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நைட் நர்ஸ் அப்படின்றத வந்து நான் டைப் பண்ணியிருக்கேன். சேம் அதே தான் கீழே யூகேன்னு கொடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 431 போஸ்டிங் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அதே மாதிரி இப்போ நான் கிளிக் பண்ணி உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா. பேசிக் அங்கே என்னென்ன பார்த்தோமோ அதே தான்.
என்னென்ன அடிஷ்னலாக நீங்கள் படிச்சிருந்தா என்னென்ன வேலிடிட்டி இருக்குது, அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துக்குங்க, ரொம்ப கிளியராக இருக்குது. பொறுமையாக நிதானமாக பாருங்கள், அவசரப்பட்டு பார்க்காதீங்க. இதே மாதிரி நைட் நர்ஸில் பாருங்கள், கீழே கிட்டத்தட்ட இது ரிலேட்டடாக ஒரு 5 கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேலரி நல்ல சேலரி கொடுத்துருக்காங்க. அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து 17.5 கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிட்டத்தட்ட 21 ரூபா வரலும் கொடுக்குறலாம் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு பாருங்கள் 20 ரூபா 50 ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ என்னென்னா இந்த சேலரி ஹைக்குன்ற பாருங்கள், ஒரு இதில் 21 ரூபா 50 இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்த ஒன்று கிளிக் பண்ணியிருக்கேன். இது வந்து 20 ரூபா 16 கொடுக்குறாங்க ஒரு மணி நேரத்துக்கு வந்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா. ஸோ நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். ஸோ மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது நமக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டிலேருந்து அப்ளை பண்ணும்போது, இந்தியாவில் ஸ்ரீலங்காலேருந்து அப்ளை பண்ணும்போது நம்ம பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா ஸ்பான்சர்ஷிப் இருக்கா. இது பாருங்கள், இதை கிளிக் பண்ணோம் இன்னொரு கம்பெனிக்கு வந்துச்சு பாருங்கள். ஏன்னா இந்த கம்பெனி தான் வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கிளிக் பண்ணோன்னா இங்கே வந்துருச்சு. இதை வந்து இதே அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஒவ்வொன்றா வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். மெயினாக உங்களுக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஸ்பான்சர்ஷிப் அதில் இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அதை வந்து ரொம்ப கிளியராக பார்த்துக்குங்க. அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணும், இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க ஸ்பான்சர்ஷிப் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இல்லைனாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் அதை ரொம்ப கிளியராக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு சேலரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதிகமாக எதில் கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஒரே டைமில் ஒரே கன்சர்னில் ஒரு போஸ்டிங் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கம்பெனிஸ் எத்தனை கம்பெனி வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு 10 கம்பெனி கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஆனால் ஒரே கம்பெனியில் வந்து நீங்கள் 10 பொசிஷனுக்கு வந்து அப்ளை பண்ணிடாதீங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது, திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ஸ்பான்சர்ஷிப் இருக்கான்னு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இல்லாமல் அப்ளை பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன் பண்ணால் நான் சொன்னது எல்லாமே அதில் இருக்கான்னு பாருங்கள், எல்லாமே இருக்கும். ஏன்னா நான் கொடுத்துருக்கிறது வந்து UK கவர்மெண்ட்டோட வெப்சைட் அட்ரஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து அதில் நீங்கள் வந்து போய் பார்க்கறதுனால எந்த டவுட்டுமே உங்களுக்கு தேவையில்லை. இப்போ நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ எந்த செலவும் நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. Just resume cover letter ready பண்ணுறீங்க, அப்ளை பண்ணுறீங்க. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இதில் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து, ஏன்னா இங்கே ரொம்ப டிமாண்டான ஒரு பொசிஷன் வந்து நர்ஸு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது, பயன்படுத்திக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஒரு வீடியோவாக கூட நான் கொடுக்குறேன், நான் தயாராக இருக்கிறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வரக்கூடிய நாட்களை இதே மாதிரி பயனுள்ள தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கிற வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி Dinesh Moorthy. நன்றி, வணக்கம்.